சில சகோதரர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எப்படி ஸலவாத்து சொல்வது, அப்படி ஸலவாத்து சொல்வதினால் எங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவிலே ஸலவாத்து என்றால் என்ன, நபி அவர்களின் மீது நாம் எவ்வாறு ஸலவாத்து சொல்ல வேண்டும், அப்படி ஸலவாத்து சொல்வதினால் எங்களுக்கு என்னென்ன பிரதிபலன்கள் கிடைக்கும், என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் ஐம்பத்தி ஆறிலே ஒரு விடயத்தை செய்யும்படி கட்டளையிடுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அருள்மழை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி, நபியவர்களின் மீது நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள், வசல்லிமு தஸ்லீமா, நபியவர்களின் மீது சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே கட்டளையிடுகிறான். ஆகவே கண்ணியமானவர்களே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதற்கு, சலாம் சொல்வதற்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். நாங்கள் கடமையானவர்களாக இருக்கிறோம். அதற்கு முக்கியமான காரணம், நம்முடைய சீர்திருத்தத்துக்காக வேண்டி முழு வாழ்க்கையையும் தியாகம் செய்தவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுமை நாள் வரை வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய நிலையை சிந்தித்து அழுதவர்கள், கண்ணீர் வடித்தவர்கள், அல்லாஹ்விடத்திலே மன்றாடியவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்திலே மட்டுமல்ல, மறுமையுடைய நாளிலே எல்லா மக்களும் தன்னைத்தானே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில், குறிப்பாக நபிமார்களை சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உம்மத்தை சிந்திக்கக்கூடிய ஒரே மனிதர் அந்த நாளிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஆகவே தான் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி ஸலவாத் சொல்வதின் மீது நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஸலவாத் சொல்லும் பொழுது பல வார்த்தைகள் ஹதீஸ்களின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இதிலே விருப்பமான ஒரு வார்த்தையை நாங்கள் சூஸ் செய்து அதை கண்டினியூவாக எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய நாவிலே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்ற வார்த்தை இருக்கிறது, இதுவும் ஸலவாத்து தான். ஸல்லல்லாஹு அலன் நபியில் உம்மியி என்ற வார்த்தை இருக்கிறது, இதுவும் ஸலவாத்து தான். இதே போல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியி என்ற வார்த்தை இருக்கிறது. ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அஹ்லு. இதே போல அத்தஹியாத்திலே வரக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் வ பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதும் மஜீத் என்ற ஸலவாத்துகள் இருக்கின்றன. ஆகவே இப்படி ஏராளமான ஸலவாத்துகள் இருக்கின்றன.
இந்த ஸலவாத்துகளில் எதையாவது ஒன்றை நம்முடைய நாவுக்கு பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக எவருடைய வாழ்க்கையிலே இஸ்திக்ஃபாரும் ஸலவாத்தும் தொடர்ந்து இருக்கிறதோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவான் என்பதாக மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஓதக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபக சக்தி வேண்டுமா, இந்த ஸலவாத்தும் இஸ்திக்ஃபாரும் தான் சிறந்த மருந்து என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரியார்கள், மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆகவே ஸலவாத்தில் ஏதாவது ஒன்றை நாங்கள் கட்டாயமாக கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். சிலர் இஸ்திக்ஃபாரையும் ஸலவாத்தையும் ஒன்றாக இணைத்து ஓதுவதற்கு வார்த்தைகள் இருக்கின்றதா என்று கேட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு வார்த்தை இருக்கிறது, ரப்பிக்ஃபிர்லி வஸல்லல்லாஹு அலன் நபியில் உம்மியி. இரண்டு வார்த்தைகளை இணைத்து ஒரு திக்ரும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது ஸலவாத்தும் உள்ளடங்கிவிடும், இதே போல இஸ்திக்ஃபாரும் உள்ளடங்கிவிடும். ரப்பிக்ஃபிர்லி வஸல்லல்லாஹு அலன் நபியில் உம்மியி என்பது தான் அந்த வார்த்தை. இதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் சொல்வதின் காரணமாக எப்படியாப்பட்ட சிறப்புகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன், யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத் சொல்கிறாரோ அல்லாஹ் அவரின் மீது பத்து தடவை ஸலவாத் சொல்கிறான், அதாவது பத்து தடவை ரஹ்மத்தை அருளுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் பத்து நன்மைகளை அல்லாஹ் இந்த அடியானுக்கு எழுதுகிறான். நசாயுடைய ரிவாயத் வருது, உமைர் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மன தூய்மையுடன் என் மீது ஒரு தடவை ஸலவாத் சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து தடவை ஸலவாத் சொல்கிறான். அப்படி என்றால் பத்து தடவை ரஹ்மத்தை அருளுகிறான். அது மட்டுமல்லாமல் அவருக்கு பத்து நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தடவை ஸலவாத் சொல்வதினால் இப்படியாப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அருளி கொண்டிருக்கிறான். அடுத்து முக்கியமான ரிவாயத் பைஹக்கியில வருது, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு அலைய மின ஸலாத்தி ஃபி குல்லி யௌமில் ஜுமுஆ, ஒவ்வொரு ஜுமுஆவுடைய நாளிலும் என் மீது அதிகமாக நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்னுடைய சமுதாயத்தினர் சொல்லக்கூடிய ஸலவாத்துகள் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் கான அக்ஸரஹும் அலைய ஸலாத்தன், யார் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்கிறார்களோ கான அக்ரபஹும் மின்னி மன்சிலத்தன், அவர் அந்தஸ்தால் எனக்கு மிக நெருக்கமானவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே வெள்ளிக்கிழமை அன்று அதிகமாக நபி அவர்களின் மீது ஸலவாத் சொல்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். தபரானியுடைய இன்னொரு ரிவாயத் வருது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை அன்று என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் சற்று முன் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்து கூறினார்கள், இந்த பூமியிலே இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் உங்களின் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால் அவர் மீது அல்லாஹுவும் மலக்குமார்களும் பத்து தடவை ஸலவாத்து சொல்வதாக அல்லாஹ் என்னிடத்திலே கூறினான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சற்று முன் தான் வந்து கூறினார்கள் என்ற விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நாங்கள் ஸலவாத்து சொல்லும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய ஸலவாத்துக்கு பதிலளிக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய ஸலவாத்துக்கு பதிலளிப்பார்கள் என்றால் எப்படியாப்பட்ட ஒரு பாக்கியம் என்பதை யோசித்து பாருங்கள். இந்த ஸலவாத்து சொல்வதினால் மறுமையுடைய நாளிலும் அந்த அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருப்பார். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் திர்மிதியில் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவுலன்னாசி பி யௌமல் கியாமா அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், மறுமையுடைய நாளிலே எனக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பவர் என் மீது அதிகம் ஸலவாத்து சொன்னவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஆச்சரியமான ஸலவாத் இருக்கிறது. இந்த ஸலவாத்தை யார் கூறுகிறாரோ அவரின் மீது மறுமை நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் கட்டாயமாகி விட்டது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். தபரானி பஸாரிலே வரக்கூடிய ரிவாயத் ருவைஃபி பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா அலா முஹம்மதின், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது யார் அல்லாஹும்ம அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா என்ற இந்த ஸலவாத்தை கூறுகிறார்களோ, வஜபத் லஹு ஷஃபாஅத்தி, என்னுடைய ஷஃபாஅத், என்னுடைய பரிந்துரை அவரின் மீது கட்டாயமாகி விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே நாங்கள் உங்களின் மீது எப்படி ஸலவாத்து சொல்வது என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் ஒரு ஸலவாத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியுடைய ரிவாயத் அபூ ஹுமைத் அஸ்-சாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நாங்கள் நபி அவர்களிடம் கைஃப நுஸல்லி அலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களின் மீது நாங்கள் எவ்வாறு ஸலவாத்து சொல்வது என்று கேட்டதும் நபி அவர்கள் எங்களுக்கு ஒரு ஸலவாத்தை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹிம் வ பாரிக் அலா முஹம்மதி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி கமா பாரக்த அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்ற வார்த்தையை கூறுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே இப்படி பல ஸலவாத்துகள் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்ன பிரகாரம் உங்களுக்கு எந்த ஸலவாத்து சொல்வதற்கு லேசாக இருக்கிறதோ அந்த ஸலவாத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதை வாழ்க்கையிலே நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது இந்த சொல்லப்பட்ட எல்லா சிறப்புகளுக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் மாறுவீர்கள். இதல்லாமல் இன்னும் ஏராளமான பிரயோஜனங்கள் இந்த ஸலவாத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை இன்னொரு பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். அது மட்டுமல்லாமல் நபி அவர்களின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லும் பொழுது அந்த பரிசுத்த முகத்தை கனவிலே காணக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் என்பதாக அதிகமான உலமாக்கள் கூறுகிறார்கள். ஆகவே அதிக அதிகமாக நபி அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லி அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் நபி அவர்களுடைய நெருக்கத்தையும் பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினர்களையும் பூரா முஸ்லிம்களையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.